ஜெர்மனியில் டீசலில் இயங்கும் வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். ஜெர்மனியில் டீசலில் இயங்கும் வாகனங்கள் தொடர்ந்தும் பாவனையில் இருக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் டீசலில் இயங்கும் வாகனங்கள் தொடர்பில் ஜெர்மனியின் போக்குவரத்து அமைச்சர் விஸ்லின் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்ட நிலையில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பாவிற்கான உச்ச நீதிமன்றத்தில் டீசலில் இயங்குகின்ற வாகனங்கள் மூலம் கரியமில வாயு வெளியேறுகின்ற தன்மையை கட்டுப்படுத்துவது தொடர்பான வழக்கு விசாரணை ஒன்று இடம்பெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணையை விண்ணப்பதாரிகளுக்கு ஏற்ற முறையில் முடிவு எடுக்கப்பட்டால் ஜெர்மன் நாட்டில் டீசல் வாகனங்களை ஓட்ட முடியாத நிலை ஏற்படும் என்று ஜெர்மனியின் போக்குவரத்து அமைச்சர் விஸ்லின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக குறித்த வழக்கு விசாரணை ஐரோப்பிய உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் கமிஷனராக செயற்படுகின்ற முன்னாள் அரசியல்வாதியான வுண்டேலான் அவர்கள் இந்த விடயம் தொடர்பில் டீசல் வாகனம் வைத்திருப்பவர்கள் தொடர்பில் ஆதரவாக தீர்ப்பு வரக்கூடிய வகையில் செயற்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் டீசல் வாகனங்களை இயக்குகின்றவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.